Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்க வர்றேன். கடந்த ஆண்டுகள் நமக்கு பல பிரச்சனைகளையும் சோதனைகளையும் மகிழ்ச்சியையும் கொடுத்த ஆண்டாக இருந்திருக்கலாம். ஆனால் வரக்கூடிய ஆண்டு எல்லோருக்கும் இன்பத்தையும் நன்மையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். இந்த 2-3 நாள்களாகவே தொடர்ந்து பல நண்பர்கள் எனக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. சமீபத்தில் வெளியாகி இருக்கின்ற சிறை திரைப்படத்தை பாருங்கள், அந்த திரைப்படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. சிறை ஏற்கனவே நானும் ஓராண்டு அதற்குள் இருந்து வெளியில் வந்திருக்கேன். அந்த அடிப்படையில் இந்த படத்தை நான் பார்த்து சில செய்திகளை உங்களுக்கு சொல்லணும்னு விரும்பினேன். திரைப்படத்தை பற்றி எனக்கு பெரிய அளவிலான ஈடுபாடு கிடையாது. அதிக படத்தையும் பார்த்ததில்லை. நடிகர், நடிகர்கள், இயக்குநர்களுடைய பெயர்கள் கூட எனக்கு அவ்வளோவா தெரியாது. அந்த அடிப்படையிலேயே இந்த படத்தை பற்றியும் நான் சில செய்திகளை சொல்கிறேன். யாருடைய பேராவது தவறுதலாக வந்திருந்தாலோ விட்டு போயிருந்தாலோ வருத்தப்படாதீங்க. நான் பார்த்த வரையில் சிறை திரைப்படம் நம்ம எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு அவசியமான திரைப்படம். இந்த படத்தினுடைய கதையாசிரியர் தமிழ் ஏற்கனவே டானாக்காரன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை கதை எழுதி இயக்கியிருக்காரு. அந்த அடிப்படையில் அவர் ஒரு காவல்துறையில் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவர் அப்படிங்கிறதும் தெரியுது. அந்த அடிப்படையில் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஏஆர் காவலர்கள், அதாவது மாவட்ட ஆயுதப்படை காவலர்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், அவர்கள் எந்த மாதிரியான சூழலில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி ஒரு காட்சி அமைப்போடு இந்த படத்தை கொண்டு வர்றாரு. படத்தினுடைய துவக்கமே வேலூர் மத்திய சிறையிலிருந்து நீதிமன்ற காவலுக்காக கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு கைதி தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாரு. அங்கே நடந்த தாக்குதல், அதை தொடர்ந்து காவலராக இருக்கக்கூடிய விக்ரம் பிரபு அவரை துப்பாக்கியில் சுட்டு கொன்னுறாரு. இது தொடர்பாக அவரும் அவரோடு காவலுக்கு போயிருந்த இன்னும் 2 காவலர்கள் மேலே அதிகாரிகள் மற்றும் நீதிமன்ற விசாரணை, ஆடியோ விசாரணை எல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதை பற்றி முதல் காட்சி துவக்கத்தில் கொண்டு வராங்க. பெரும்பாலும் காவல்துறையும் சரி மற்ற எல்லா துறையிலும் சரி தன்னுடைய தகுதிக்கு நிகரான தகுதிகள் இருக்கின்ற ஒரு அதிகாரி மேலே ஒரு குற்றம் சாட்டப்பட்டால் அந்த விசாரிக்கிற அதிகாரியினுடைய அணுகுமுறை வேறு மாதிரி இருக்கும். கீழ்நிலையில் இருக்கிற இந்த காவலர்கள் மாதிரியான சூழல் இருக்கிறவங்க மேலே ஒரு குற்றம் சாட்டப்படும் போது அவங்களுடைய விசாரணை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இந்த படத்தில் தோல்விச்சு காட்டியிருக்காங்க. உள்ளபடியே காவல்துறையில் பணிக்கு சேரக்கூடிய எல்லாருமே கீழ்நிலையில், அதாவது காவலராக சேரக்கூடிய எல்லாருக்குமே நெஞ்ச நிமித்தி நிற்கிற அந்த நேர்மை அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். காலப்போக்கில் அவங்க படாத அடியெல்லாம் பட்டு சித்திரவதைக்குள்ளானதுக்கு பிறகு அவங்களுடைய போக்கை மாற்றிக்கிட்டு இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் நம்மளுடைய பொழப்பு ஓட்டணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து சராசரியாக மேலதிகாரிகளுக்கு சலாம் போட்டு கிடைக்கிறத வாங்கி வயிறு வளர்க்குற மாதிரியான ஒரு சூழலுக்கு அவங்க போயிடுறாங்க. ஆரம்ப நிலையில் வரக்கூடிய காவலர்கள் எல்லாமே அந்த கம்பீரத்தோடு தான் வர்றாங்க. ஏற்கனவே நான் எழுதியிருக்கிற வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் 4ஆம் தொகுதி நூலில் தமிழ்நாடு சிறப்பு அதிரடிப்படை எப்படி வீரப்பன் ஆப்ரேஷனை சிறப்பாக கொண்டு போச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். அதில் ஏடிஎஸ்பியாக இருந்த அசோக்குமார் அப்போ தான் பயிற்சிக்கு வந்து சில மாதங்களே ஆயிருந்த காவலர்களை தேடி பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து அந்த இன்டெலிஜென்ட் ஆப்ரேஷனை நடத்தினார். அதனால தான் அந்த ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்சுன்னு சொல்லியிருப்பேன். கீழ்நிலையில் இருக்கிற காவலர்களை சுதந்திரமாக இயங்க விட்டாவே காவல்துறைக்கு ஒரு நல்ல பேர் வரும். அதுக்காக முழுக்க முழுக்க சுதந்திரம் என்று சொல்ல தேவையில்லை. சில கட்டுப்பாடுகளோடு கூடிய சுதந்திரத்தை, அதாவது அவன் நேர்மையாக இருக்கக்கூடியவனாக இருந்தால் எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் அவங்களோட இறங்கி வேலை செய்ய விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த படம் ரொம்ப தெளிவாக காட்டியிருக்குது. கீழ்நிலையில் இருக்கிற காவலர்கள் எல்லாமே நேர்மையாக இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் உயர் அதிகாரிகள் தங்களுடைய பதவி காலத்தில் ரிட்டையர்மெண்ட்டில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதனால கீழே இருக்கிறவங்களை எந்த மாதிரியான நெருக்குதலுக்கெல்லாம் உள்ளாக்குறாங்கிறத இந்த படத்தினுடைய துவக்க காட்சிகளில் இந்த படத்தினுடைய இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அதை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. கதையை மிக சிறப்பாக கொண்டு போயிருக்காரு தமிழ். அதே மாதிரி அடுத்த கட்டத்தில் இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கிற நிலையிலேயே வேலூர் சிறையிலிருந்து ஒரு இஸ்லாமிய பெயருடைய நபரை சிவகங்கை மாவட்ட நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக இதே கதாநாயகன் விக்ரம் பிரபு உள்ளிட்ட அந்த அவருடைய நண்பர்கள் 2 பேர், ஏன்னா 3 பேர் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிற வழியில் அந்த பெயருக்குரிய வழி, அதாவது அவர் இஸ்லாம் மார்க்கத்தை சார்ந்தவர் என்பதால் அவரை ஒரு தீவிரவாதி அப்படிங்கிற கண்ணோட்டத்திலேயே அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. எதிர்பாராத ஒரு சம்பவம் விழுப்புரத்துக்கு பக்கத்தில் நடக்குது. அந்த சம்பவத்தில் போலீஸ் எப்படி திமிரா நடந்துக்குமோ அதே மாதிரி திமிரா நடந்துக்கிட்ட ஒரு கேரக்டர் ஒரு பிரச்சனை உருவாக்கி அந்த பிரச்சனை கைகலப்பாகி இவங்க பயணம் பண்ண பேருந்து கிளம்பி போயிடுது. அந்த பேருந்தில் தனியாக பயணிக்க வேண்டிய சூழலுக்கு உள்ளான அந்த சிறைவாசி அப்துல் ரவூப் பயணம் செய்கிறத விட்டு பேருந்து நிலையத்திலேயே பாதியில் இறங்கிடுறாரு. இறங்கி எங்கே போகிறது என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழலில் பக்கத்தில் இருக்கிற விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் போய் காவலர்கள்ட்ட சரண்டர் ஆயிடுறாரு. போகும்போது ஆயுதப்படை காவலர்கள் வச்சிருந்த துப்பாக்கி அவங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுறாரு. தப்பிச்சு போன குற்றவாளியை எப்படி பிடிக்கிறது, முதல்ல பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் அங்கே போன விக்ரம் பிரபு உள்ளிட்ட அந்த 3 பேரும் எதிர்பாராத சூழலில் அங்கே இருக்கிற காவல் உதவி ஆய்வாளரை சந்திக்கிறாரு. அவங்ககிட்ட நடக்கிற சில உரையாடல்களுக்கு இடையில் துப்பாக்கி எங்கே இருக்குது, இதுக்கான தோட்டா ரவுண்ட்ஸ் எங்கே இருக்குன்னு அந்த உதவி ஆய்வாளர் கேட்குறாரு. கேட்கும்போது துப்பாக்கியை லோட் பண்ணி வச்சிருக்கிறதா காவலுக்கு போயிருந்த விக்ரம் பிரபுவுடைய நண்பர் சொல்கிறாரு. சிறைவாசிகளை வழிக்காவலுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிற சூழலில் துப்பாக்கியை லோட் பண்ணக்கூடாது, உங்களை யார் லோட் பண்ண சொன்னது அப்படிங்கும்போது அவருடைய பெயரை சொல்லி இஸ்லாம் அமைப்பை சேர்ந்தவர், இவங்க எல்லாமே ஒரு பயங்கரவாதி, அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் அதை சொல்லும்போது அதுக்கு கடுப்பான அந்த உதவி ஆய்வாளர் நானும் ஒரு இஸ்லாமியன் தான் அப்படின்னு தன்னுடைய பெயரை காட்டிட்டு, எல்லாரையும் ஒரே மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க, இஸ்லாமியர்களும் பற்றோடு இருக்கிறாங்க, இனப்பற்று மொழி பற்றோடு இருக்காங்க, ஈழத்தமிழருக்காக முதன் முதலில் தமிழ்நாட்டில் தீக்குளித்து உயிர் நீத்த ஒரு இளைஞன் 24 வயதான அப்துல் ரவூப், அவரும் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவர் தான், தமிழ்நாட்டினுடைய பெரம்பலூரை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் போன்றவங்களாக இருக்காங்க, யாரையும் அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க, கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி 3 பேரையும் அனுப்பிடுறாங்க. மீண்டும் இவங்க சிவகங்கை போகிறாங்க. போகிற வழியில் அந்த வழிக்காவலுக்கு வந்த காவலர்களுக்குள்ள ஒரு சின்ன அன்பு உருவாகுது. அதாவது தங்களுக்கு பதவி போயிட்டுது அப்படிங்கிற நிலையிலேருந்து அவங்க தப்பிச்சு வந்துடுறாங்க. அந்த சிறைவாசியாக இருக்கின்ற இளைஞன் திரும்பி வந்ததுனால தங்களுடைய பதவி காப்பாற்றப்பட்டதுங்கிற ஒரு சின்ன மயிலிலை தொடர்பில் விக்ரம் பிரபு அவரோட பேச ஆரம்பிக்கிறாரு. பேச்சு வழக்கிலேயே நீ எதற்காக சிறைக்கு வந்தாய், உனக்கு கொலை வழக்கில் நீ கைதாகி இருக்கா சொல்லுது. 5 ஆண்டுகள் நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு மட்டுமே போயிட்டு வந்துட்டு இருக்க, வாய்தாவே வந்துக்கிட்டு இருக்குது, என்ன விவகாரம் அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் தனக்கும் தன்னுடைய ஊரில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கும் நடந்த காதலை பற்றி சொல்கிறாரு. சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு கிராமப்புற பகுதியில் வெளியூரிலிருந்து பிழைப்பு தேடி சேலை வியாபாரத்துக்காக வந்த கதாநாயகனுடைய அப்பா அந்த ஊர்லேயே தங்கி ஒரு வீட்டை வாங்கி குடியிருக்காரு. அந்த ஊரில் இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்த இவங்க ஒரு குடும்பம் மட்டும்தான் இருக்குது. இவங்க அம்மா கேரளாவை சேர்ந்தவங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமூக மக்களுக்கு எந்த அளவுக்கு வீரம் இருக்குதோ அது போன்ற ஒரு வீரமுடைய கேரக்டராக கதாநாயகனுடைய தாயாரையும் இயக்குனர் காட்டியிருக்காரு. பள்ளி பருவத்திலிருந்து தன்னோடு பழகிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை ஆபத்து வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சூழலில் காதலிக்கிறாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே கடைசியில் ஒரு பெரும் ஆபத்து வருது. சமூகம் சார்ந்த பிரச்சனை தான் உருவாகுது. அந்த கேரக்டர், அதாவது கதாநாயகனுடைய அக்காவாக வரக்கூடியவங்க ஒரு குடிகாரனுக்கு வாக்கப்பட்டு, அதாவது கௌரவம், சாதி, சனம் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டில் ஒரு குடிகாரனுக்கு வாக்கப்பட்டு தினம் தினமும் சித்திரவதை அனுபவித்துட்டு வந்துட்டு காட்சிகளையும் காட்சிப்படுத்தியிருக்காரு. இந்த கதாநாயகன் அந்த காலகட்டத்தில் 1996-97 காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய கிராமப்புறங்களில் டிவி டெக் வாடகைக்கு ஓட்டி படங்காட்ட போகக்கூடிய ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. காட்சிகள் அனைத்துமே அந்த காலகட்டத்தை நமக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி திரைப்படத்தினுடைய இயக்குனர் காட்சி அமைச்சிருக்காரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு வழிக்காவலுக்காக போயிருக்கின்ற விக்ரம் பிரபு இவனுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம உதவி செய்யணும்னு ஒரு மனிதாபிமானத்தோடு நடத்தணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்த பிறகு அவன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். நான் நீதிமன்றத்துக்கு போகும்போது என்னுடைய கையில் இருக்கிற விலங்கை மட்டும் கழட்டி விட்டு கூட்டி போங்க சார், என்னுடைய காதலி என்னை பார்க்க வருவா, கடந்த 5 ஆண்டுகளாக ஒவ்வொரு வயதாவுக்கும் வந்துகிட்டு இருக்கா, போகும்போது என் கையில் விலங்கு இருந்தால் அவன் பயப்படுவா, பேசவே மாட்டா, என்னை கையிலிருந்து விலங்கை கழட்டி விட்டு கூட்டி போயிட்டு கூட்டி வந்தீங்கன்னா அது மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு ரொம்ப பணிவாக அந்த வேண்டுகோளை வைப்பான். அதை ஏற்றுக்கிட்டு விக்ரம் பிரபு அவனுடைய கை விலங்கை கழட்டி விட்டு தான் கூட்டிகிட்டு போவார். எதிர்பார்த்த மாதிரியே அவனுடைய காதலி வருவாங்க. 2 பேரையும் சந்தித்து அவங்க 2 பேரும் எப்படி காதலிச்சாங்க, எந்த சூழலில் கொலையாளியாக மாறி இந்த கதாநாயகன் அதாவது அக்ஷய்குமார் எப்படி உள்ளே வந்தார் அப்படிங்கிறது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவனுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற அடிப்படையில் நீதிமன்றத்தில் வழக்கு வெறும் வாய்தாவே போயிட்டுருக்குது, உனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது எப்படி நீதிபதிகிட்ட நீ பேசணும், உன்னுடைய வழக்கை பற்றி சொல்லணும், குற்றத்தை நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி நீதிபதிகிட்ட பேசு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு. அதே மாதிரி கதாநாயகன் நீதிமன்றத்தில் பேசி ரத்னவேல் பாண்டியன் அப்படிங்கிற அந்த நீதிபதி அந்த விவரத்தை கவனத்தில் எடுத்து இவனுடைய வழக்கு விவரங்கள் எல்லாம் பார்த்து அடுத்த வாய்தால் நான் வழக்கு முடிச்சிடுறேன், நீங்கள் நல்லா சந்தோஷமாக வாழுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 50 ரூபா பணத்தை தன்னுடைய பணியாளர் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்து போகும்போது இவங்க 2 பேருக்கும் பிரியாணி வாங்கி குடியான்ட்டு விக்ரம் பிரபு கிட்ட சொல்லி அனுப்புவார். இது எல்லாமே யதார்த்த வாழ்வில் நீதிமன்றத்தில் சிறைகளிலும் வழிக்காவலுக்கு போகக்கூடிய எல்லாரும் எப்படி நடந்துக்குவாங்க மாதிரியான காட்சி அமைப்பிலேயே கொண்டு போயிருக்காரு. பல இடங்களில் இந்த மாதிரி வழிக்காவலுக்கு போகக்கூடிய காவலர்கள் தான் சிறைவாசிகளுக்கு பெரிய அளவில் உதவியாக இருந்திருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய, கேவலமாக சிறைவாசிகளை பார்த்து பேசக்கூடிய காவலர்களும் இருக்காங்க. அதுவும் இந்த படத்தில் பல கேரக்டர்களாக உள்ளே வந்துட்டு தான் இருக்குது. தங்களுடைய பாதுகாப்பு மட்டும் தான் முக்கியம், எவன் எப்படி நாசமாக போன என்ன, அவனுடைய வாழ்க்கை பற்றி அவனுடைய வழக்கை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாங்கிற கேரக்டரும் உள்ளோட வந்துகிட்டு இருக்குது. அதையும் கடந்து விக்ரம் பிரபு அவன் மேலே ஒரு ஈடுபாட்டோடு அவருக்கு சில வழிகாட்டுதலை சொல்லிக் கொடுக்குற காட்சிகளை கொண்டு வந்திருக்காங்க. இதுபோல் பல சம்பவங்களில் நீதிமன்றத்தில் பேசி தன்னுடைய தண்டனையை குறைத்து அல்லது தன்னுடைய தண்டனையை விரைவில் முடிச்சுட்டு வந்த சிறைவாசிகளும் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே வழிகாட்டியாக இருக்கிறது யாருன்னா சிறை காவலர்கள் அல்ல உள்ளே இருக்கக்கூடிய சக கைதிகள் அல்லது வழிக்காவலுக்கு வந்து போகக்கூடிய இந்த ஏஆர் காவலர்கள். இது எல்லாமே ஏதோ ஒரு உண்மை கதையிலிருந்து தழுவித்தான் இந்த படத்தினுடைய கதையை கதையாசிரியர் தமிழ் எழுதியிருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. அதே நேரத்தில் நீதிபதிகிட்ட எந்த சூழலில் எப்படி பேசணும் அப்படிங்கிறத பற்றியும் சில படிப்பினைகளை இந்த படத்தில் கொடுத்துருக்குது. அதாவது ரத்னவேல் பாண்டியன் அப்படிங்கிற நீதிபதிகிட்ட இயல்பாக பேச முடிந்த அந்த கதாநாயகன் அடுத்த வாய்தாவுக்கு வரும்போது நீதிபதி மாறி இருக்கார். அவர்கிட்ட கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு முறையாக அணுகாமல் பேசுனதுனுடைய விளைவாக அவர் இவனை பெயிலே விட முடியாத அளவுக்கு ரிமாண்ட் பண்ணேன்னு சொல்லி ஒரு சிக்கல் உருவாகிற காட்சியையும் காட்டியிருக்காங்க. நீதிமன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போது எப்படி பேசணும், எப்படி அணுகணும் அப்படிங்கிறதை பற்றி இந்த படம் மிக தெளிவாக சில செய்திகளை சொல்லுது. எனக்கும் என்னுடைய வழக்குகள் தொடர்பாக ஏற்கனவே நான் வீரப்பன் தொடர்பான வழக்குகளில் 8 வழக்குகளில் நான் கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறையில் இருந்தேன். அப்படி இருந்த சூழலில் பல முறை பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தும் பேசாமல் நான் வந்துடுவேன். காரணம், நீதிபதியினுடைய மனநிலை எப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நம்ம பேசணும். வாய்ப்பு கிடைக்கும்போது பேசி அந்த வழக்கிலிருந்து எனக்கு பிணை எடுக்கவும் நான் முயற்சி பண்ணி பிணை எடுத்திருக்கிறேன். வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழிமுறைகளையும் பல வழக்குகளை எடுத்து அதில் நான் வெளியில் வந்திருக்கேன். அந்த காட்சிகளை எல்லாமே இந்த படத்தில் மிகச்சரியாக பொருத்தி கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக படம் முடிகின்ற அந்த தருணத்தில் காவலர் பயிற்சி பள்ளியினுடைய ஆசிரியராக வரக்கூடிய விக்ரம் பிரபு அங்கே இருக்கிற பணியாளர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் படத்தினுடைய ஹைலைட். எளிய நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு, அதாவது நம்முடைய அதிகாரத்துக்கு கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சட்டம் பற்றிய புரிதல் இல்லாத மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உதவுங்க, வழிகாட்டுங்க, அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள். எல்லோருக்கும் என்று அவர் சொல்லவில்லை, எளிய நிலையில் விவரம் தெரியாமல் இருக்கிற மக்களுக்கு உதவுங்க. ஒவ்வொரு சிறைவாசியும் செய்திருக்கிற குற்றத்திற்கு 6 மாதமோ ஓராண்டோ தண்டனை தான் கிடைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவங்க 3-4 ஆண்டுகளாக பெயிலில் வர முடியாத சூழலில், அதாவது விவரம் இல்லாத காரணத்தினால் சிறைக்குள்ளேயே இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருந்து அவங்களை வெளியில் வர்றதுக்கான வழியை ஏற்படுத்துங்க. அதுதான் நீங்கள் எடுத்துக்கிற உறுதியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் செய்வீங்களா அப்படின்னு கேட்டோட படத்தை முடிக்கிறாரு. காதலர்கள் எப்படி சேர்ந்தாங்க, அதுக்கடையில் ஒரு பெரிய விபத்து, அந்த விபத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் எல்லாமே இந்த படத்தினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய விக்ரம் பிரபு செய்கிறார் அப்படிங்கிறது எல்லாமே காட்சியாக சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் சிறை ஒரு அருமையான திரைப்படமாக வந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த திரைப்படத்தை எளிய மக்கள் பார்க்குறத விட அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிற காவல்துறை அதிகாரிகளும் நீதிமன்ற ஊழியர்களும் நீதிபதிகளும் இந்த படத்தை பார்க்கணும். நம்முடைய அதிகாரம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கும் வழிகாட்டுவதற்காகவும் தான் இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கனாவே பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நம்முடைய அதிகாரத்தை அத்தனை பேரும் கட்டுப்பட்டு நடக்கிறங்கிற மனநிலையில் இருக்கிறனால தான் பல வழக்குகள் முடியாமல் காலங்கடந்து போயிட்டுருக்குது. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளும் நம்ம மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட்டாங்கன்னா எல்லா பிரச்சனைகளுமே எளிமையாக முடியும். அப்படி முடியறதுக்கான ஒரு தூண்டுகோலாக இந்த திரைப்படம் உருவாகிருக்குது. படத்தை கட்டாயம் பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எளிய மக்களாக இருக்கிற நம்ம பார்த்து எப்படி போராடணுங்கிறத தெரிஞ்சுக்கணுமோ அதே மாதிரி அதிகாரத்தில் இருக்கின்றவர்களையும் இந்த படத்தை பார்க்க சொல்லுங்கள். அந்த அதிகாரத்தின் மூலமாக எளிய மக்களுக்கு ஏதாவது ஒரு சில உதவிகள் கிடைக்குமானால் அது இந்த திரைப்படத்திற்கு கிடைத்த வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். சிறை திரைப்படம் இந்த ஆண்டின் இறுதியில் வந்திருக்கிற மிக அருமையான திரைப்படம். பார்ப்பதோடு மட்டும் இல்லாமல் அந்த படத்தினுடைய காட்சிகளையும் அதனுடைய மையக்கருத்தையும் மனதில் நிறுத்தி ஒவ்வொருத்தரும் செயல்பட்டோம்னாவே நமக்கும் கீழ் நம்மால் பலருக்கு உதவ முடியும் அப்படிங்கிற யதார்த்தமான உண்மை இந்த படத்தில் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.